நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த கோபப்பிரசாதம் அடிகள் எழுபத்தொன்று முதல் எழுபத்தைந்து வரை. தோற்றம் நிலை ஈறாகிய தொன்மையை நேற்றிடை திகழும் நித்தனை முத்தனை வாக்கும் மனமும் இறந்த மறையனை பூக்கமழ் சடையனை புண்ணியநாதனை இணையதன்மையன் என்றறி அரியவன். இதன் பொருள், தோன்றுதல் நிற்றல் அழிதல் ஆகிய தன்மை இல்லாத தொன்மை தன்மை உடையவனை, திருநீறு திகழும் நித்தனை முத்தனை, வாக்கும் மனத்திற்கும் எட்டாமல் மறைந்து நிற்கும் மெய்ப்பொருளை, பூக்கமழ்கின்ற சடையனை புண்ணியநாதனை, இன்னதன்மையன் என்றறி ஒண்ணா எம்மான் என்று சொல்லக்கூடிய எத்தன்மை உடையவன் என்று அறிய முடியாத இயல்புடையவனை என்று இவ்வடிகளில் இறைவனின் இயல்புகளை குறிப்பிட்டுள்ளார்.